ஞானசம்பந்தர் தேவாரம். திருத்தேவூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பண்ணில் லாவிய மொழியுமை பங்கன் எம்பெருமான் விண்ணில் வானவர் கோன் விமலன் விடையூர்தி தென்னில் ஆமதி தவழ்தரு மாளிகை தேவூர் அண்ணல் சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. அண்ணல் சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. ஓதி மண்டலத் தோர்முழு துய்ய வெற்பேறு சோதி வானவன் துதிசெய மகிழ்ந்தவன் தூணி தீதில் பங்கயன் தெரிவயர் முகமலர் தேவூர் ஆதி சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. ஆதி சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. மறைக ளான்மிகு வழிபடு மாணியை கொள்வான் கருவு கொண்டவன் காலனைக் காய்ந்த வெங்கடவுள் செருவில் வாழைகள் சேலவை பொருவயல் தேவூர் அரவன் சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. அரவன் சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. முத்தன் சில்பலி கூர்தொறு முறைமறை திரியும் பித்தன் செஞ்சடை பிஞ்சகன் தன்னடி யார்கள் சித்தன் மாளிகை செழுமதி தவழ்பொழில் தேவூர் அத்தன் சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. அத்தன் சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. பாடு வாரிசை பல்பொருட் பயனுகந் தன்பால் கூடு வார்துணை கொண்டதம் பற்றறப் பற்றி தேடு வார்பொருள் ஆனவன் செறிபொழில் தேவூர் ஆடு வானடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. ஆடு வானடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. பொங்கு பூண்முலை புரிகுழல் வரிவளை பொருப்பின் மங்கை பங்கினன் கங்கையை வளர்சடை வைத்தான் திங்கள் சூடிய தீநிறக் கடவுள் தென்தேவூர் அங்கணன் தனை அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. அங்கணன் தனை அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே.
வன்புயத் தவ தானவ புறங்களை எரிய தன்புயத் துறத் தடவரை வளைத்தவன் தக்க தென்தமிழ்க் கலை தெரிந்தவர் பொருந்திய தேவூர் அன்பன் சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. அன்பன் சேவடி அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. தருவு உயர்ந்த வெற்பெடுத்த அத் தசமுகன் எறிந்து வெருவ ஊன்றிய திருவிரல் நெகிழ்த்து வாள் பணித்தான். தெருவு தோறும் நற்றென்றல்வந் துலவிய தேவூர் அரவு சூடியை அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. அரவு சூடியை அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. முந்திக் கண்ணனும் நான்முகனும் அவர் காணா எந்தை திண்திறல் இரு களிறும் உரித்த எம் பெருமான். எந்தை திண்திறல் இரு களிறு உரித்த எம் பெருமான். செந்தினத் திசையறு பதமுறல் திருத்தேவூர் செந்தினத் திசையறு பதமுறல் திருத்தேவூர் அந்தி வண்ணனை அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. அந்தி வண்ணனை அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. பாரு புத்தரும் தவமணி சமணரும் பலநாள் கூறி வைத்ததோர் குறியினைப் பிழையெனக் கொண்டு தேரி மிக்கநஞ் செஞ்சடைக் கடவுள் தென்தேவூர் ஆறு சூடியை அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. ஆறு சூடியை அடைந்தநம் அல்லல் ஒன்றிலமே. அல்லல் இன்றி விண்ணாள்வர்கள் காழியர்க் கதிபன் நல்ல செந்தமிழ் வல்லவன் ஞான சம்பந்தன் எல்லையில் புகழ் மல்கிய எழில்வள தேவூர் தொல்லை நம்பனை சொல்லிய பத்தும் வல்லாரே. தொல்லை நம்பனை சொல்லிய பத்தும் வல்லாரே. திருச்சிற்றம்பலம்.